அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் ஃபாத்திம் ஃபாத்திமா ஆஃபியா மிலாஸ். நான் வந்து கஹட்டோவிட்டையிலிருந்து வரேன். ஏ லெவல் ஃபஸ்ட் இயர் செஞ்சு கொண்டிச்சு. எனக்கு வந்து சில காலங்களாகவே மீடியா துறையில் செல்லணுமென்ற ஆசை இந்த, ஆனால் அது வெறும் ஆசையாக மட்டும்தான் இந்த எப்படி செய்ய ஒரு துறை இந்த மீடியா துறையில் நுழையணுமெண்டு. அதுக்கு பிறகு இதை கிளாஸில் வந் வந்து சேர்ந்தா பிறகு அதை கிளா கிளா போக போக எனக்கு ஒரு நல்ல சிறந்த ஒரு ஆர்ஜேயாகவும் ஒரு அறிவிப்பாளராகவும் ஒரு வானொலியில் நல்ல நிகழ்ச்சிகள் நடாத்தக்கூடிய ஒருவராகவும் வரணும் என்ற ஒரு ஆசை எனக்குள்ளே வந்து விட்டது. இந்த ஆர்ஜே மீடியாவில் ஒரு இரவு நேர ஆர்ஜே எப்படி பேசணும், பகல் நேர பகல் நேர நிகழ்ச்சிகள் எப்படி பேசணும் என்ற எல்லாம் சிறந்த முறையில் சொல்லித்தார. ஒம் க இப்போ நடந்து முடிந்த ஒன்பது கிளாஸ்களும் மிகவும் சிறப்பாகவும் திருப்திகரமாகவும் ஜூம் கிளாஸ் என்ற ஒரு ஃபீலிங்கே இல்லாத அளவுக்கு சிறப்பாக நடந்த, குறைந்த ஒரு கட்டணத்தில் படித்தார அதே விஷயத்தை ப்ராக்டிக்கலாகவும் செஞ்சு காட்ட ஒரு இடமாக RJ Media காணப்படுகிற. முயற்சிக்கு என்று முதலிடம் வழங்கக்கூடிய இந்த ஆர்ஜே மீடியாவுடன் நீங்களும் இணைந்து பயணிங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வஸ்ஸலாம்.